அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஆட்டுக்கடையில் பொங்கல் வச்சு குட்டிக்கு சாப்பாடு ஊட்டி அங்கே சாமி கும்பிட்ட வீடியோ தான் இது. நல்லாயிருக்கும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா Soniya Ramnadu YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
போய் வா, ஏய் குடுத்துருவாடா. சாமி கும்பிட்டுக்காம.
நானும் பார்க்குறேன்.
இது கடம்பா கடம்பா கடம்பா.
300 ரூபாய்க்கு வாங்கி எல்லா கடாய்க்கு.
நெசமானா பொய்யா?
வாங்கி அப்புறம் கடை எல்லா கடாய்க்கும் அடிக்கிற வெள்ளாடு இருக்கு. நல்லா கூட முடியாது, எடுங்க. வெறும் மண்டாளமா இருக்குங்க. தீரு சோத்து எடுங்க.
சுகர் வந்து
சுகர் வந்துடும் ஆட்டுக்கு. மாத்திரை முடிங்க முடியுது ஆடு.
சில்லுக்காதாரு ஆடு
சோத்தாங்காதான் இருங்க.
கில்லுக்காதா முனிக்காதா இருங்க. சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா எல்லாரும்.
சோறு தின்னம்மா, சோறு தின்னு.
சோறு.
சோறு தின்னம்மா, சோறு தின்னு. தின்னம்மா, சோறு தின்னு. சோறு தின்னம்மா, சோறு தின்னு.
இந்த தண்ணி எடுத்து இந்த வச்சிருக்கேன்.
சோறு திங்க திங்க.
திங்கட்டு சோற திங்க. நல்லா திங்க, ருசியா இருக்கும் போல. லவக்கு லவக்கு திங்குது.
குட்டி அப்படிதான் இருக்கீங்க.
வாய் கழுவம்மா, வாய் கழுவு. வாய் கழுவம்மா, வாய் கழுவு. வாய் கழுவம்மா, வாய் கழுவு.
கும்பிடுங்க மாமா, நீங்க எல்லாம் சாமி கும்பிடுங்க. ஆடு சாப்பிட்டுருச்சே.
எல்லா பேரும் சாமியை கும்பிடுங்க டக்கு டக்குன்னு.
அவ்வளோதான்.
அங்கிட்டே நின்று, அங்கிட்டு நின்று சாமியை கும்பிடுங்க. எல்லா பேரும் சாமியை கும்பிடுங்க.
இருக்கு மாமா, இந்தா உங்க முன்ன
உங்க முன்ன தண்ணி போகாம முன்ன இருக்கு.
இருடா.
கும்பிடுங்க, எல்லா பேரும் கும்பிடுங்க. இருட்டாங்களே போவேன். மழை வருது, இருட்டு கட்டி வருது. கும்பிடுங்க எல்லாரும். இப்போதான் அவங்க இது தலையை போடுறேன்.
குட்டை அடிக்கிறது.
கௌசல்யா கும்பிடுங்கம்மா.
எவ்வளவோ பேர் ஆட்டுக்கடையில், மாட்டுத் தொழுவத்தில், தோட்டத்துலலாம் பொங்கல் வச்சு கொண்டாடி இருப்பீங்க. அப்படி கொண்டாடி இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு போங்க.